காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய வரலாறு. அவர் வளமான சோழ நாட்டிலே திருப்பெருமங்கலம் என்னும் ஊரில் அவதரித்த சிவனடி செம்மல். சோழ தேசத்து வேழ பரம்பரை. சோழ வீரர்களை ஆட்டுவிக்கும் சேனாதிபதி பதவி அவருடையது. அரசு பணி புரிந்தவர். அவருக்கு நல்ல இல்லற துணை கிடைத்தது. நீங்கள் மானக்கஞ்சார நாயனாருடைய வரலாறு கேள்விப்பட்டிருப்பீங்க. கஞ்சனூர் சேனாதிபதியோட பெண், அவரை தான் இவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவரும் சேனாதிபதி வம்சத்தில் வந்தவர். இவரும் அரச பரம்பரை. சிவன் அடியார்களிடத்தும் சிவனிடத்தும் மாறாத பக்தி கொண்டவர். திருப்புங்கூரில் கோவில் கொண்டு அருள் பாலிக்கும் சிவபெருமானிடத்து இவர் தீவிர பக்தி கொண்டவர். நிதியமாவன நீருகந்தார் கழல்னு அவர் பாடி பரவுவார். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் மிகுந்த அன்பு சிவனிடமும் அடியார்களிடமும். அவர்கள் வேண்டுவதையெல்லாம் மனமுவந்து கொடுப்பார். அவருக்கு ஒரு செய்தி கிடைத்தது. வன் தொண்டர்னு சொல்லுவோம் இல்லையா, சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் பரவை நாச்சியார் எடுத்து கொண்ட ஊடலால் சிவபெருமானிடம் தூது செல்லுமாறு வேண்டுகிறார். சிவனும் என்ன செய்கிறாரு? சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக வேதங்களும் காண முடியாத தம்முடைய பாதங்கள் நோகுமாறு தேரோடும் வீதியில் அவர் பல தடவை நடந்து பரவை நாச்சியாரிடத்து ஊடலை தீர்க்குமாறு வேண்டுகிறார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு மிகுந்த கோபம் உண்டாகியது. சிவபெருமானிடத்தில் நாம் பணியால் மாதிரி வேலையை ஏவலாமா? எவ்வளோ பெரிய குற்றம்! இதை அறிந்தவுடன் அவருக்கு வன்தொண்டர் மீது மிகுந்த சினம் உண்டாயிற்று. அவர் பேரை கேள்விப்பட்டாலே பாவம், அவரை பார்த்தாலே பாவமாயிற்றே, இந்த செய்தியை கேள்விப்பட்டும் நான் உயிரோடு இருக்கிறேனே, நான் ஒரு பிறவியா அப்படின்னு கூட அவருக்கு ரொம்ப மன வருத்தம் உண்டாயிற்று. அவர் பேரை கேட்கவே விரும்பவில்லை. எவ்வளோ பெரிய அடியாராக இருந்தால் என்ன, சிவனை வேலையால் போல ஏவலாமா, தவறல்லவா? இது அவருடைய எண்ணம். இதை கேள்விப்படுறாரு சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் திருவாரூர் தியாகேச பெருமான் கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. ஐயா, நான் செய்தது தப்பு தான். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என் மீது மிகுந்த சினம் கொண்டிருக்கிறார். அவருடைய கோபத்தை தணிக்க வேண்டும். நாங்கள் இருவரும் நண்பர்களாக வேண்டும். அதற்கு அருள் புரிய வேண்டும்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. சிவன் மறுப்பாரா? வன் தொண்டன் அல்லவா, செய்து கொடுக்கலாமே அப்படின்னு சிவனும் முடிவு பண்ணுறாரு கைலாயவாசன்.
ஆனால் எப்படி முடிக்க முடியும் இந்த வேலையை? அவருக்கு ஒரு சூளை நோயை கொடுக்குறார் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு. வயிற்று வலியால் துடிக்கிறாரு. எந்த மருத்துவத்துக்கும் கட்டுப்படலை, எந்த வைத்தியத்துக்கும் அது சரிப்படலை. பல மருத்துவர்கள் வந்து அரண்மனையில் பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் ஒன்றும் கை கூடலையே. ரொம்ப துடிக்கிறாரு. அப்போது அவர் சிவன்கிட்ட முறையிடுறாரு. ஐயா, என்னுடைய இந்த சூளை நோயை நான் தீர்க்க வேண்டும் நீங்கள் அப்படின்னு இறைஞ்சுறாரு. அப்போது சிவன் கனவுல தோன்றி சொல்கிறாரு, ஐயா, உம்முடைய நோய்க்கான மருந்து சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட தான் இருக்குது. அவர் வந்து உனக்கு திருநீறு பூசினால் உன்னுடைய இந்த சூளை நோய் நீங்கும் அப்படின்னு வரம் கொடுக்குறாரு. விழிச்சு எழுந்து பார்க்கிறார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். அந்த பாவியோட கையில் இருக்கிற திருநீரை வாங்கி நான் அணிஞ்சாதான் என்னுடைய நோய் தீரும்னு சொன்னால் இந்த நோயோடையே நான் இறந்து போகலாமே, அத்தகைய பாவி ஆயிற்று அவன். இறைவனை பணியால் மாதிரி ஏவனார் இல்லையா, அதனால் அவருக்கு அவ்வளவு கோபம். ஆனால் வெளிக்காட்டிக்கலை. வயிற்றில் நீர் கூட தங்க மாட்டேங்குது, அவ்வளவு கடுமையாக போயிட்டுது நோய். மனைவியும் ரொம்ப கவலைப்படுறாங்க, என்ன வைத்தியம் பார்த்தும் சரிப்படலையே அப்படின்னு. சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு ஓலை அனுப்புகிறாரு. ஐயா, நான் வந்து என்னால் நான் உதவியை செய்கிறேன் அப்படின்னு ஒரு ஓலை அனுப்பின உடனே இது அரண்மனைக்கு கிடைக்குது. வரவங்களை வேண்டான்னு சொல்ல முடியுமா? அவர் மனைவிக்கு என்ன ஒரு கஷ்டம்னா, அவர் வந்தாலாவது இவருடைய அந்த நோய் தீருமா தனியுமா அப்படின்னு பார்க்குறாங்க அந்த அம்மையார். ஆனால் இவருக்கு என்ன எண்ணம் பாருங்க, அவர் முகத்திலேயே நான் விழிக்க கூடாதாச்சே அப்படின்னு இவருக்கு கோபம் நெருங்கிட்டதாக சொல்கிறாங்க. அண்மையில் வந்துக்கிட்டு இருக்காரு சுந்தரமூர்த்தி நாயனார்னு கேள்விப்பட்ட உடனே தன்னுடைய அறையில் என்ன பண்ணுறாரு பாருங்க, உடைவாளை எடுத்து தன்னுடைய குடல் கிழியும்படி அறுத்துக்கிட்டு இறந்துடுறாரு. இது மனைவிக்கு தெரியாது. உள்ளே வந்து பார்க்குறாங்க, அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எப்பேற்பட்ட சோகம்! ஒரு சிவனடியார் நம் இல்லம் தேடி வருகிறார், வீட்டில் இந்த அமங்கலமான ஒரு செயல் நடந்து விட்டது, என்ன செய்ய முடியும்? அப்போ அந்த உடலை அவங்க மறைக்கிறாங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரை உபசரிக்கிறதுக்கு வேண்டிய பணிப்பெண்கள், ஏவல் ஆட்களை எல்லாம் அந்த அம்மா அனுப்பிடுறாங்க. இவங்க தன்னுடைய அறையில் அமைதியாக உட்கார்ந்துக்கிறாங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரை வரவேற்றாங்க அரண்மனையில் இருக்கிற பணிப்பெண்கள் எல்லாருமே.
ஐயா நீங்கள் வந்தது மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் கேட்குறார் சுந்தரமூர்த்தி நாயனார், நான் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை பார்க்கலாமா சேனாதிபதியாரை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஐயா அவர் நலமாயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே இவர் மனசு சமாதானம் ஆகலை. இல்லை நான் நேரில் போய் பார்த்தா தான் நம்புவேன், அப்போ தான் என்னுடைய மனம் அமைதியடையும், நான் நேரில் போய் பார்க்கத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது என்ன பண்ண முடியும்? அப்போ மனைவியோட பணிப்பெண் சொல்லிடுறாங்க உண்மையை. இல்லை ஐயா, இந்த மாதிரி ஒரு அமங்கலமான செயல் நடந்து விட்டது, எங்களால் ஒன்றும் செய்ய முடியலை அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு மிகுந்த மனக்கலக்கம் உண்டாயிற்று சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. இறைவன் அடியாரை பார்க்கணும்னு வந்தமே, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு உள்ளே போய் பார்க்கறாரு. குடல் சரிந்து உயிர் மாண்டு கிடக்கிறாரு ஏயர்கோன் கலிக்காம நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாரால் தாங்க முடியலை. என்னால் இந்த அமங்கலம் நேர்ந்துடுச்சே, என்னை பார்க்கக்கூடாது, என் முகத்தில் விழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே ஏயர்கோன் கலிக்காம நாயனார் இந்த செயலை செய்துக்கிட்டாரு. இனிமேலேயும் நான் உயிர் தரிக்கணுமா, நான் எவ்வளோ பெரிய பாவியாக போய்விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இடையில இருந்த ஒரு குருவாலை எடுத்து குத்திக்க போகிறாரு. அதுகாரும் அமைதியாக இருந்த சிவபெருமான் அங்கு தோன்றி, ஐயா இது மாதிரி செய்துக்காதீங்க, நீங்கள் ரெண்டு பேருமே சிவனடியார், பக்தியில் ஒருத்தரை ஒருத்தர் விஞ்ச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை உயிர் பெற்று எழச் செய்கிறாரு. அவருடைய சூளை நோய் மறைந்து விட்டது. உயிர் பெற்று எழுந்துக்கிறார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்க்கிறாரு. சிவபெருமான் அருளால் மீண்டு வந்த உயிர் அல்லவா, இனிமேலுமா சுந்தரமூர்த்தி நாயனார் மேலே அவர் கோபமாக இருக்க போறாரு? ஏலீரே ஆக்கி கெட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நண்பர்களாகி இப்படி ஆகிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசு வருத்தம். அவர் காலில் விழறாரு சுந்தரமூர்த்தி நாயனார் காலில். அவர் பொறுத்துக்குவாரா? இவர் எப்பேற்பட்ட சிவபக்தர், இறைவனே நேரில் தரிசனம் கொடுத்து சூரிய நோயை தீர்த்த சிவனடியார் அல்லவா? அவரும் திரும்பவும் காலில் விழுகிறார். இருவரும் கட்டி தழுவி கொள்கிறார்கள். ஏன்னா இருவருக்கும் மகிழ்ச்சி, நண்பர்களாகி விட்டார்கள் அல்லவா, மிகுந்த மகிழ்ச்சி. அரண்மனையில் விருந்து தயாராயிற்று. ஏன்னா இரு சிவனடியார்கள் அல்லவா. அவர் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். ஐயா, என்னுடைய இஷ்ட தெய்வமான திருப்புங்கூரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் சிவபெருமானை தாங்கள் வந்து கண்ணார தரிசிக்க வேண்டும், அவர் மீது ஒரு பாடல் ஏற்ற வேண்டும்னு கேட்ட உடனே அந்த அன்பு கட்டளையை ஏற்று அவர் திருப்புன்கூருக்கு வந்து சிவபெருமானை பாடி பரவுறாரு. நண்பர்கள் இருவரும் திரும்பவும் திருப்பெருமங்கலத்துக்கே வருகிறார்கள். அப்போ சுந்தரர் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. ஐயா, நான் எப்படி உங்களுடைய ஊருக்கு வந்து உங்களுடைய இறைவரை பார்த்தேனோ அதே போல் நீங்களும் வந்து என்னுடைய திருவாரூருக்கு நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வைத்த உடனே அவரும் வந்து பார்க்கிறாரு. நண்பர்கள் இருவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி, பிரியா விடை பெறுகிறார்கள்.
இதுதான் கதை, ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய அருமையான கதை. சூளை நோயை எப்படி தீர்த்தருளினார் பார்த்தீர்களா? சிவபெருமான் நண்பர்களாக்கி விட்டாரே இருவரையும். இதில் நாம் என்ன தெரிஞ்சிக்க வேண்டியதுனாக்கா, அதாவது நீங்கள் சிவனுக்கு ஏதாவது வேண்டுகோள் வைத்தீர்கள், இல்லை ஏவல் செய்யுமாறு பணித்தீர்கள் என்றாலும் மாறாத சிவபக்தியில் திளைத்தீர்கள் என்றால் அதை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா சிவனடியார் உரிமையாக கேட்குறாங்க, எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதை நம்ம தவறுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? இது நமக்கு ஒரு சான்று. இரண்டாவது, ஒரு சிவனடியார் நம் வீட்டிற்கு வருகிறார் என்றவுடன் ஒரு அமங்கலம் நேர்ந்து விட்டது என்றாலும் அதை மறைத்துவிட்டு அவரை வரவேற்க வேண்டும். இது ஒரு நல்ல செய்தி அல்லவா நமக்கு? இதைத்தானே கொடுக்கிறார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். திருத்தொண்ட தகையில் அற்புதமாக பாடுறார் சுந்தரமூர்த்தி நாயனார். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன்னு 63 நாயன்மார்களில் ஒருவராக உயர்ந்து விட்டாரே. சிவபெருமானுடைய லீலை அல்லவா அது? நாமும் சிவனடியார்களை வணங்குவோம், சிவனருள் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவநெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.